மேஷ லக்னத்துக்கு வந்து குருவோட கல் போடுறேன், எனக்கு அது நல்லா இருக்குமா அப்படின்னா, இந்த 8ஆம் அதிபதியோட கல் போடும்போது அப்பாவுக்கும் பையனுக்கும் பிரச்சனை வரும். ஜாதகரும் அவர் மகனும் பிரச்சனைக்குள்ளாவாங்கன்னா கண்டிப்பாக உள்ளாவாங்க. நம்மளுடைய ஜாதக அமைப்பின்படி கிரகங்கள் எந்த இடத்துல உட்காந்துருக்குது, அவங்க எந்த வீட்டில் உட்காந்துருக்குறாங்க, இந்த கல்லை அணிந்தால் எனக்கு சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் கல் அப்படிங்கிறது போடணும். ஸோ எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கால அளவுகள் எத்தனை வருடம் அப்படிங்கிறத உங்களுடைய அக்ஷய லக்னம் அப்படிங்கிறது உணர்த்தும். ராகு கேதுவோட கல் போடலாமா அப்படின்னு சிலர் கேட்பாங்க. ராகு கேது உங்க ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்தாங்க, இப்போ ஒருத்தங்களுக்கு ரிஷப லக்னம் போகுது, சுக்கிரனோடது போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு, நான் வந்து அப்போ மரகதம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போடுவாங்க. பக்தி கஃபே நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து நிறைய தகவல்கள் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இப்போ ஒரு நண்பர் கேட்டாங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க, அவங்கள்ட்ட கேட்ட ஒரு நாலே நாலு கேள்வி, நான் வந்து ராசிக்கல் அணியலாமா, எந்த ராசிக்கல் அணியலாம், அது மாதிரி எத்தனை காலத்திற்கு அது பயன்படுத்தலாம். அவர் கேட்டது உண்மையான கேள்வி. ஏன்னா நான் ரொம்ப ஆச்சரியப்படுத்துது. அக்ஷய லக்ன பத்ததியில ராசிக்கல் அணியலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்ததுன்னா அது உண்மை. உங்களுடைய கிரகங்கள் அமைப்பின்படி தான் ராசிக்கல் அப்படிங்கிறது அங்கே போடணும். உதாரணம் பார்த்தீங்கன்னா, ரிஷப லக்னம் போகுது, நான் வந்து டைமண்ட் போடுறேன் அப்படின்னா அவங்களுக்கு டைமண்ட் அப்படிங்கிறது போடக்கூடாது. அவங்களுக்கு அது பிரச்சனையை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். பெண்களுக்கான கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு அங்கே உருவாக்கும். இதே இது ஆண்கள் அணிஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த கடன் சம்பந்தப்பட்டதுல அவங்களுக்கு ப்ராப்ளமும் உருவாக்கும். ஊரை விட்டு வெளியில இருக்கக்கூடிய ஒரு தன்மையும், அதே மாதிரி இந்த வீடு விற்கிறது, வண்டியை விற்கிறது, கடையை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போகிறது, இந்த மாதிரி தன்மை இந்த ராசிக்கல் அவர்களுக்கு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். இந்த 10 வருஷ காலங்கள்ல அவர் அணியக்கூடிய கிரகம் டைமண்ட் ஆக இருந்தது அப்படின்னா இந்த செயல்களை கண்டிப்பாக செய்யும். அதே மாதிரி ஓரொரு லக்னத்திற்கும் ஓரொரு கல் அப்படிங்கிறது நமக்கு சரியாகாது. லக்னாதிபதியோட கல்லாக இருந்தாலுமே அவர் எந்த நிலையில இருக்கிறாரு. இப்ப நான் வந்து உதாரணம் சொல்ல போனீங்கன்னா, மேஷ லக்னம், மேஷ லக்னத்துக்கு வந்து குருவோட கல் போடுறேன், எனக்கு அது நல்லா இருக்குமா அப்படின்னா, இந்த மேஷ லக்னத்தை அஸ்வதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் வந்த உடனே குருவோட கல் அப்படிங்கிறது அவர் போட்டாரு அப்படின்னா அந்த ஒரு வருஷ காலத்துல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்துமானா கண்டிப்பாக ஏற்படுத்தும். அவருக்கு இரண்டாம் தார திருமணத்தை அங்க கொடுக்குமானா கொடுக்கும். அந்த ஒரே வருஷத்துல, ஒரு வருஷம் கூட வேண்டாம், 6 மாசத்துல ஒரு கல் அப்படிங்கிறது தன் வேலையை 41 நாள்ல தான் அது பிரதிபலிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த கல்லோட தன்மை அவர்களுக்குள்ள ஒரு அழுத்தத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். இதெல்லாம் சாத்தியமானா கண்டிப்பாக சாத்தியம். அவங்க அதை போடக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. போட்டாங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பாக பிரச்சனை அப்படிங்கிறது அவங்களுக்கு கொடுக்கும், அணியக்கூடாது. அதே மாதிரி இரண்டாம் தர தொடர்பை கொடுக்குமான மறைமுக தொடர்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு கொடுக்கும். அது வந்து அவங்களுக்குள்ள செய்ய வைக்கும். அதை அவங்க செய்யக்கூடாது. இந்த கடக லக்னம் போகும்போது இவங்க வந்து இந்த இந்திரநீலக்கல் அணிந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் உருவாகும். எந்த வித பிரச்சனைகள்னு கேட்டிங்கன்னா, இந்த அப்பாவுக்கும் பையனுக்குமே முதல்ல ப்ராப்ளம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி வீட்டில் இந்த நம்ம எப்போதுமே கணவன் மனைவி அப்படிங்கிறதான் சொல்லுவோம். ஏன்னா 7க்கும் 8க்கும் அதிபதி அப்படின்ட்டு. அந்த 8ஆம் அதிபதியோட கல் போடும்போது அப்பாவுக்கும் பையனுக்கும் பிரச்சனை வரும். ஜாதகரும் அவர் மகனும் பிரச்சனைக்குள்ளாவாங்கன்னா கண்டிப்பாக உள்ளாவாங்க. ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் மாற்றக்கூடிய ஒரு தன்மை அந்த கல்லிற்கு கண்டிப்பாக இருக்குது. ஒன்று, அந்த பையன் வீட்டை விட்டு போயிடுவான், வேலை நிமித்தமாக கூட இருக்கலாம். அது அந்த செயலை செய்யுமானா கண்டிப்பாக செய்யும். அந்த கிரகத்திற்கு அந்த வேல்யூ, அந்த பலன் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. இதே மாதிரி சிம்ம லக்னம் ஒருத்தவங்களுக்கு போகுது, இவங்க வந்து இந்த சூரியனோட கல் அணிஞ்சாங்க அப்படின்னா இவங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, கடன், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், இந்த கௌரவ கடன்னு சொல்லுவாங்க, அதை இவங்க கண்டிப்பாக வாங்குவாங்க. தொழிலுக்காக கடன் சொல்லுவாங்க, அதை வாங்கக்கூடிய தன்மை இந்த சிம்ம லக்னம் ஆரம்பித்த உடனே, அக்ஷய லக்னம் சிம்ம லக்னமாக இருக்கும்போது அந்த சூரியனோட கல் அவங்க போட்டாங்க அப்படின்னா அந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது, ஏதோ ஒரு சர்ஜரி அப்படிங்கிறது அவங்களுக்கு அந்த பெண்ணிற்கு, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் அணிஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வரும். இதே ஒரு ஆண் ஜாதகராக இருந்தான்னா வயிறு சார்ந்த உபாதைகளும் இருக்கும், வருமானம் எல்லாமே கடனுக்கு போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அந்த கல் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. இதே இது சிம்ம லக்னத்தில் ஒரு ஜாதகர் இயங்கின்னு இருக்கிறாரு, அவருக்கு சதயம் நட்சத்திரமாக இருந்தது அப்படின்னா இந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறது கொடுக்கும். இவங்க வந்து இந்த சந்திரனோட கல் அணிஞ்சிருப்பாங்க. ஒரு முத்துல ஒரு மாலையோ ஒரு மோதிரமோ எதாட்டி போட்டா கூட இந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை பிரிவு அப்படிங்கிறது அங்கே கொடுக்கும். எத்தனை வருஷம் போடலாம், எந்த கல் அணியலாம், அந்த கல்லோட தன்மை என்னது, நான் இந்த கல் அணியலாமா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கல் போடுறது அவ்வளோ சிறப்பாகவே இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு அந்த கிரகங்கள் அப்படிங்கிறது வலிமை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு தன்மை தான் அங்கே கொடுக்கும். எதிரி வீட்டில் போய் உட்காந்துருக்கிறாருன்னு ஒன்று, ரெண்டாவது அந்த கிரகங்கள் அவங்களுக்கு பலம் இல்லாமல் அப்படிங்கிறது அங்கே கொடுக்கும். கல்லே போடக்கூடாதுன்னு தான் சொல்லுவோம். ஐயா நீங்கள் கல் போடாதீங்க, அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்காது அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் நிறைய பேருக்கு, ஒருத்தவங்களுக்கு வந்து கன்னியா லக்னம் போச்சு, கன்னியா லக்னம் போகும்போது ப்ளூ சஃபர் போட்டாங்க. அப்போ என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா கழுத்தில் லாக்கெட்டாக வேற போட்டிருந்தாங்க. அப்போ வந்து கழுத்தில் வந்து கழுத்து வலி அப்படிங்கிறது அவங்களுக்கு உருவாச்சு. ஒரு 3 மாசத்துக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து டாக்டர்கிட்ட போய் காமிச்சாங்க, சரியாகவே இல்லை. என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்மள்ட்ட கேட்டாங்க. 3 மாதமாக நாங்கள் ஜாதகம் பார்க்கும்போது சொன்னோம், இந்த ஜாயிண்ட் பெயின்ஸு, கழுத்து சம்பந்தப்பட்ட வலி அப்படிங்கிறது இருக்கும், அதே மாதிரி கால் சம்பந்தப்பட்ட நரம்பு பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, பிளட் வேரியேஷன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது அப்படின்னா. ஆமா அவங்க அப்படிதாங்க இருக்குது அப்படின்னாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கழுத்துல ஏதாட்டி லாக்கெட்ஸ், அவங்க கேட்ட கேள்வி, லாக்கெட் ஏதாட்டி போட்டிருக்கீங்களா அப்படின்னு. அப்போ போடலாமா அப்படின்னாங்க. இல்லை போடக்கூடாது அப்படின்னா. நான் வந்து இந்த மாதிரி ஒரு லாக்கெட் போட்டிருக்கேன்னு எடுத்து அவங்க காமிச்சாங்க. அது வந்து ப்ளூ சஃபர். நீங்க முதல்ல இந்த லாக்கெட்டை கழட்டி வைங்க, ஒரு 41 நாள்ல உங்களுடைய இந்த கழுத்து வலி அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கறத சொல்லுங்க அப்படின்னா. அவங்க 41 நாள் கழிந்து ஒரு 50 நாள் கழிஞ்சு அவங்க ஃபோன் பண்ணாங்க, என் மகனுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ட்டு. எப்படி இருக்குது உங்கள் கழுத்து வலின்னு கேட்டப்போ தான் சொன்னாங்க, நீங்கள் சொன்னது உண்மைதான், அந்த கல்லை எப்போ கழட்டி வச்சனோ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் வலி அப்படிங்கிறது குறைந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த கல்லோட தன்மை கழுத்தில் உங்களுக்கு காமிக்குமானா கண்டிப்பாக காமிக்கும். அதை அணியக்கூடாதானா கண்டிப்பாக அணியக்கூடாது. நம்மளுடைய ஜாதக அமைப்பின்படி கிரகங்கள் எந்த இடத்துல உட்கார்ந்துருக்குது, அவங்க எந்த வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாங்க, இந்த கல்லை அணிந்தால் எனக்கு சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் கல் அப்படிங்கிறது போடணும். அதே மாதிரி இதற்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், கல் வந்து எந்த அளவுக்கு போடணும் அப்படிங்கிறது சொல்லுவேன். இப்போ ஒரு ஜாதகர் வந்து நான் ஒரு 60 கிலோ இருந்தாங்கன்னா கல் வந்து ஒரு 3 கேரட் அளவு அப்படிங்கிறது போடணும், எந்த கல்லாக இருந்தாலும் சரி. இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. இப்போ சிலர் வந்து இந்த வைர மூக்குத்தி போடுவாங்க, அதில் வந்து அவ்வளோ தன்மை அப்படிங்கிறது இருக்காது, அது போடலாம். ஆனால் காதில் கம்மலாகவோ கழுத்தில் லாக்கெட்டாகவோ போடும்போது கண்டிப்பாக தகுந்த ஒரு ஜோதிடரிடம் தங்களுக்கு அப்போ என்ன அக்ஷய லக்னம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த கல் அணியலாமா அப்படிங்கிறத கேட்டுட்டு வாங்குறது அப்படிங்கிறது சிறப்பு. ஏன்னா வீட்டுக்குள்ளே வாங்கி சேர்த்து வைப்பது அப்படிங்கிறது இல்லை, போட்டு அழகு பார்க்கறது அப்படிங்கிறது தான் சிறப்பு. ஸோ எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கால அளவுகள் எத்தனை வருடம் அப்படிங்கிறத உங்களுடைய அக்ஷய லக்னம் அப்படிங்கிறது உணர்த்தும். இந்த 10 வருஷத்துக்கும் என்னுடைய கல் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்காதானா அதை நீங்கள் கண்டிப்பாக போடக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. ராகு கேதுவோட கல் போடலாமா அப்படின்னு சிலர் கேட்பாங்க. ராகு கேது உங்க ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்தாங்க, உங்களுடைய லக்னத்துக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருந்ததுன்னா அந்த கல்லை தாராளமாக அணியலாம். அவங்க உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் தர மாட்டாங்க. எல்லாருமே ராகு கேதுவை பத்தி கண்டிப்பாக பயப்படாதவங்க யாருமே கிடையாது. ராகு கேதுக்கள் பயிற்சி வந்தாலே தன் பேரும் தன் நட்சத்திரமும் தன் குடும்ப உறவிற்கு அர்ச்சனையோ பரிகாரம் செய்யாத நண்பர்கள் கிடையாது. ஆனா ராகு கேதுவோட ஸ்டோன்ஸ் அப்படிங்கிறது போடலாம், சிறந்த பலனை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுடைய ஜாதகத்துல அவர்கள் எந்த நிலையில இருக்காங்க. சிலர் வந்து இந்த ராகுவோட கல் போடும்போது ரொம்ப அதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சோர்வு நிலை, தொய்வு நிலை அப்படிங்கிறது அவங்களுடைய மனோபாவம் அப்படிதான் இருக்கும், உடம்பும் அப்படிதான் இருக்கும். ஏன்னா என்ன ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கணுங்கிறத மனம் நினைக்கும், உடம்பு ஒத்துழைக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த ராகுவோட கல்லை அவங்களுக்கு போடும்போது அவங்களுக்கு ஒரு திடீர் ஆக்டிவேஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். என்னமோ ஷாக் அடிச்ச மாதிரி டக்குன்னு ஒரு துள்ளி குதிஞ்சு எதிர்த்து ஓடக்கூடிய தன்மை அந்த ஜாதகருக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அந்த கிரகங்கள் அவ்வளோ ஒரு வலிமையான வேலையை அவங்களுக்கு செய்யும், அதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. நிறைய தேடுதல்கள் இருக்கிறவங்க, அதே மாதிரி இந்த ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கிறவங்க, இவங்களுக்கு இந்த கேதுவோட கல் எப்போதுமே ராகு கேதுக்களை சேர்ந்து தான் போடணும், தனித்தனியா பிரிச்சு போடக்கூடாது. ஒரு கல் ஒரு கல் அப்படிங்கிறது போடக்கூடாது. ரெண்டு விரல்லையும் போட்டுக்கலாம் ராகு கேதுவோட மோதிரங்களாக. ஆனா அந்த ரெண்டு விரலையும் சேர்த்து தான் போடணும், ரெண்டு கல்களையும் இணைத்து தான் போட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லுவோம். அப்படி போட்டாதான் பலன் இருக்கும். அதிகமான ஆன்மீக சிந்தனை அப்படின்னு இருக்கிறவங்களுக்குமே இந்த கல் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் பலன் படும் அப்படிங்கிறது சொல்லலாம். ஒரு கல் வாங்கணும்னா என்னுடைய ஜாதகத்திற்கு எத்தனை கால அளவு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒருத்தங்களுக்கு ரிஷப லக்னம் போகுது, சுக்கிரனோடது போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. நான் வந்து அப்போ மரகதம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போடுவாங்க. அப்போ புதனுடைய நட்சத்திரம் அங்கே அடுத்த லக்னம் மிதுன லக்னமாக இருக்கும். லக்னாதிபதியை கல் போடுறேன் அப்படின்னா எனக்கு வருமானத்தில் தொழிலில் அழுத்தம் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்குறோம். நீங்கள் சுக்கிரனை தானே போடக்கூடாதுன்னு சொன்னீங்க, அப்போ நான் வந்து புதனுடைய கல் போடுறேன் அப்படின்னா அங்கே ப்ராப்ளம் உருவாக்கும். உதாரணமாக அந்த புதன் வந்து உங்களுக்கு தனுசு ராசியில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஃப்ரெண்டு தான் உங்களுக்கு எதிரி, மனைவி மூலமான பிரச்சனை, கௌரவ குறைச்சல், மாமியாருக்கும் உங்களுக்கு சண்டை வருதா இல்லையான்னு பாருங்க. இது நடக்குதா இல்லையான்னு நீங்கள் பாருங்க, கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய கிரகம் நான் கூறிய அமைப்பில் இருந்ததுன்னா கண்டிப்பாக அங்கே அழுத்தத்தை கொடுக்கும். ஏதோ ஒரு பிரச்சனையை அந்த கல் மூலமாக தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எல்லாமே ஏன்னா நம்ம ஒன்று போல நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்றது கிடையாது. ஒரு ஒரு காலகட்டத்திற்கும் நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய வீடு, வீட்டின் நிலை அப்படிங்கிறது மாற்றம் ஆகி கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி தான் என்னுடைய லக்னம், லக்னத்தில் அமர்ந்த கிரகங்கள் அப்படிங்கிறது எனக்குள்ள மாற்றத்தை தரும். அப்போ நான் ஒரே இடத்துல ஒரு பொருளை வைக்கிறது கிடையாது, மாற்றி மாற்றி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அந்த கல்கள் அதோட வேலையை கிரகங்கள் வழியாக எனக்கு தருமானா கண்டிப்பாக தரும், எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி. மீண்டும் இதுபோல் நிகழ்வில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.